வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் மீது இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். நாட்டில் பாதுகாப்புப் படையினர் உலகளாவிய மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு சிறந்த படைவீரர்களாக உருவெடுத்து வருவதாக முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் கராச்சியில் H three N two virus காய்ச்சலால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று எகிப்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் மீது இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை முறியடித்தபோது வீரமரணம் அடைந்த பாதுகாப்புப் படையினருக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், நாடாளுமன்றத்தை பாதுகாப்பதற்காக இன்னுயிர் ஈந்த பாதுகாப்புப் படை வீரர்களின் தைரியத்திற்கும் தியாகத்திற்கும் நாடு தலைவணங்குவதாக கூறியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாதுகாப்புப் படையினரின் தியாகத்திற்கு நாடு தலைவணங்குவதாக கூறியுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் விடுத்துள்ள செய்தியில், தீவிரவாத தாக்குதலை எதிர்கொண்ட பாதுகாப்புப் படையினரின் வீரம் பாராட்டுதலுக்குரியது என்று தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாடாளுமன்ற தாக்குதலில் உயிரிழந்த பாதுகாப்புப் படையினருக்கு அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தை பாதுகாக்க இன்னுயிர் ஈந்த பாதுகாப்புப் படையினரின் தியாகத்தை நினைவு கூருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ரயில்வே துறையில் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூற்று எழுபத்தொன்பது காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டதாகவும் அதனை நிறைவு செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், தொழில்நுட்ப ரீதியாகவும் செயல்பாட்டுப் பணிகளிலும் உள்ள வெவ்வேறு பிரிவுகளில் அவ்வப்போது ஆன்லைன் மூலம் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். முதற்கட்டமாக ஆன்லைன் தேர்வுகள் நடத்தப்படுவதாக கூறிய அவர், பட்டதாரிகளுக்கு தொழில்நுட்பம் அல்லாத பிரிவுகளில் பணிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் வரை இந்திய ரயில்வேயின் உற்பத்தி பிரிவுகள் தொன்னூற்று நான்கு வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை தயாரித்துள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
மாநிலங்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், ரயிலில் பயணிப்போரின் வசதிக்கேற்றவாறு ரயில் பெட்டிகள் வடிவமைக்கப்படுவதாகவும், வைஃபை, நவீன இருக்கைகள், ரயில் ஓட்டுநர் மற்றும் பயணியரிடையே பேசுவதற்கான வசதி, சிசிடிவி, குளிரூட்டும் வசதி போன்றவை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். வந்தே பாரத் பயணிப்பதற்கான தண்டவாளங்களும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை நூற்று அறுபத்து நான்கு வந்தே பாரத் ரயில் சேவைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தில்லி, வாரணாசி, பெங்களூரு, லக்னோ, எர்ணாகுளம், விசாகப்பட்டினம், நாக்பூர், சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு வந்தே பாரத் ரயில் சேவை இயக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். நாடு முழுவதும் பன்னிரண்டு பெரிய துறைமுகங்களும் இருநூற்று பதினேழு சிறிய துறைமுகங்களும் செயல்பட்டு வருவதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், அறுபத்தெட்டு துறைமுகங்களில் சரக்குகளை கையாளும் வசதி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நூற்று முப்பத்து நான்கு இடங்களில் சரக்குகளை கையாள்வதற்கான கிடங்குகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் கோயம்புத்தூர், மதுரை, சேலம், சிங்காநல்லூர், திருப்பூர், வானூர், கரூர், அரக்கோணம் ஆகிய இடங்களில் இந்த கிடங்குகள் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் துறைமுகத்திற்கு அருகே சிறப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பூங்கா மற்றும் தண்டையார்பேட்டையில் சிறப்பு கிடங்கு ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபது அங்கன்வாடி மற்றும் குழந்தைகள் நல மையங்கள் செயல்பட்டு வருவதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் கூறியுள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில், இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அங்கன்வாடி மையங்களையும் குழந்தைகள் நல பாதுகாப்பு மையங்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். உலகிலேயே அதிக அளவு அங்கன்வாடி மையங்கள் இந்தியாவில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஆறு மாதம் முதல் ஆறு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இந்த மையங்களில் ஊட்டச்சத்து, தடுப்பூசி வழங்குதல், முழு உடல் நலத்தை பாதுகாத்தல், சிறிய பாடங்களை கற்பித்தல் போன்றவை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாட்டில் பாதுகாப்புப் படையினர் உலகளாவிய மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு சிறந்த படைவீரர்களாக உருவெடுத்து வருவதாக முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத் அருகே துடிகல் விமானப்படை பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய விமானப்படை வளர்ச்சியடைந்து வருவதாக கூறிய ஜெனரல் அனில் சௌஹான், பயிற்சி பெற்ற புதிய அதிகாரிகள் இணைவதன் மூலம் மேலும் வலுவடையும் என்று தெரிவித்தார். இந்திய ராணுவப் படையின் நானூற்று தொன்னூற்று ஒரு புதிய ராணுவ அதிகாரிகள் இன்று பயிற்சி முடித்துள்ளனர். உத்தரகாண்ட் டெஹ்ராடூன் இந்திய ராணுவ பயிற்சி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த ராணுவ அதிகாரிகள் அணிவகுப்பு நடத்தி சான்றிதழ் பெற்றுக் கொண்டனர். வெளிநாடுகளைச் சேர்ந்த முப்பத்து நான்கு ராணுவ அதிகாரிகள் உட்பட ஐநூற்று இருபத்தைந்து பேர் ராணுவ பயிற்சி முடித்துள்ளனர். அணிவகுப்பு மரியாதையை ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி ஏற்றுக்கொண்டார். ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகர் சிம்லாவில் பிஜேபியின் புதிய தலைமையக கட்டிடத்திற்கு அக்கட்சியின் தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா இன்று அடிக்கல் நாட்டினார். அம்மாநிலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கட்சி உறுப்பினர்களுடனும் அவர் ஆலோசனை மேற்கொள்கிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றதை அடுத்து திரு ஜே பி நட்டா ஹிமாச்சல பிரதேசத்திற்கு வந்துள்ளது முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக அம்மாநில பிஜேபி தலைவர் திரு ராஜீவ் பிண்டால் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் கராச்சியில் H three N two virus காய்ச்சலால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. குழந்தைகள், முதியோர் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இந்த காய்ச்சலால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. தீவிர காய்ச்சல், இருமல், உடல்வலியால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர், தெலங்கானா, கர்நாடகா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் கடும் குளிர் நிலவக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானா, சண்டிகர், தில்லி, பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மற்றும் குமரி கடற்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதனிடையே மத்திய பிரதேச மாநிலத்தில் போபால், இந்தூர், உஜ்ஜைன், குவாலியர் உள்ளிட்ட பகுதியில் கடும் குளிர் நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஷாடால் மாவட்டத்தில் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதை அடுத்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று எகிப்தை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. ஹாங்காங், சீனா, ஜப்பான் இடையேயான மற்றொரு ஆட்டம் மாலை மூன்றரை மணிக்கு நடைபெறுகிறது. கட்டாக்கில் நடைபெறும் ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய வீரர் சௌஹான் ஜார்ஜை எதிர்கொள்கிறார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் ஹேமந்த் பரூவாவையும் உன்னத்தி ஹூடா மிர்ரையும் எதிர்கொள்கின்றனர். கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பட் கௌதம் இணை மலேசியாவின் ஓங் டிங் இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் மீது இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். நாட்டில் பாதுகாப்புப் படையினர் உலகளாவிய மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு சிறந்த படை வீரர்களாக உருவெடுத்து வருவதாக முப்படை தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் கராச்சியில் H three N two virus காய்ச்சலால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று எகிப்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.